Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான அருமையான கோழிக்கறி முருங்கைக்காய் போட்டு கோழிக்கறி குழம்பு எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். இது ரொம்பவும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி முருங்கைக்காய் போட்டு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான கோழிக்கறி முருங்கைக்காய் குழம்பு எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. கோழிக்கறி குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பேன் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இது கூடவே கல்பாசி கம கமன் வாசனையாக இருக்கும், கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. தீயை விடாமல் வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்த மசாலாவை இப்போது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க குழம்பு பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கலாம். ஒரு பிரியாணி இலையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இருபது சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் அரை வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் போட்டு குழம்பு பண்ணும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயம் இல்லாத நேரத்தில் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் இப்போ பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இலை போட்டுக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டுட்டு தக்காளி எல்லாம் சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டுட்டு நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும் மறுபடியும் வதக்கிக்கலாம். இப்போது முருங்கைக்காய் போட்டுக்கலாம். முருங்கைக்காயும் போட்டுட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. இப்போது அரை கிலோ சிக்கனையும் போட்டுக்கலாம். கோழி பீஸ் வந்து எலும்பு பீஸாக தான் நான் போட்டிருக்கேன். நீங்களும் எலும்பு பீஸாக போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த குழம்புக்கு எலும்பு பீஸ் போட்டு குழம்பு பண்ணும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ணின பொடியமும் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தண்ணியாகவோ திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு இருபது நிமிஷம் இந்த சிக்கனும் முருங்கைக்காவும் நல்லா வேகட்டும். இப்போ இது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து கால் மூடி தேங்காய் வந்து நல்லா அரைச்சிட்டு தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு இப்போ பாருங்கள், இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக குழம்பு நல்லா கம கமன்னு இப்போவே நல்ல வாசனையாக இருக்குது. சிக்கன் நல்லா வெந்திருக்குது, முருங்கைக்காவும் நல்லா வெந்திருக்குது. இப்போ நம்ம கடைசியாக அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். இது உங்கள் விருப்பம்தான், நீங்கள் தேங்காய் பால் வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. தேங்காய் பால் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதி வைக்க வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக கம கமன்ட்டு கோழிக்கறியோடு இந்த முருங்கைக்காய் போட்டு குழம்பு வைக்கும்போது அவ்வளோ கம கமன்ட்டு இந்த முருங்கைக்காய் வாசனை செம்மையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுட்டிங்கன்னா நல்லா சூப்பரான கோழி குழம்பு ரெடி ஆகிடும். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, கம கமன்ட்டு கோழிக்கறி முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு பிளேட் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே போலயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பபாய்.